சிவன் கோவில் கட்டும்போது அதுல ஒரு செங்கல் நாம எடுத்து வைத்தாலும் அது நம்மளோட பிறவி பயனோட ஒரு புண்ணியம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியம் உங்க வாழ்க்கையில கிடைக்கணும்னா இந்த கோவிலுக்கு உங்களால முடிந்த உதவிகளை நீங்க பண்ணுங்க. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகில தோப்பூர் அப்படின்ற கிராமத்துல முற்கால பாண்டியர்கள் வழிபட்ட பழமையான சுவாமி கம்மாக்கரைக்குள்ள இருந்துச்சு. அவரை மீட்டு நாம வந்து ஒரு மிகப்பெரிய திருப்பணி செஞ்சோம். இன்னைக்கு ஒரு வருடம் கூட திரும்பல. ஊர் மக்கள் அவங்க அந்த ஊர்ல ஒரு பெரிய சிவன் கோவில் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு கோவில் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்குண்டான பணிகள் தான் இப்போ தொடர்ந்து நடைபெற்று வருது. நிறைய சிவசொந்தங்கள் உதவிகளால் கட்டுமான பொருட்கள், அதே வேளையில் நிறைய உதவிகள் இங்கே கிடைச்சிருக்குங்க. நாமளே நம்ம Ariyatha Aalayangal மூலம் சில உதவிகள் வந்து அவங்களுக்கும் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறைய உதவிகள் தேவைப்படுங்க. குறிப்பாக வந்து இந்த இதுக்கு மேற்கூரை அமைக்க ஒரு பெரிய மேற்கூரை தேவைப்படுது. அதே வேளையில் இன்னும் கட்டுமான பொருட்கள் நிறைய தேவைப்படுது. அதை தவிர்த்து இதுக்குரிய அந்த கதவு, அதாவது கேட்டுன்னு சொல்கிற அந்த கதவு வந்து தேவைப்படுதுங்க. உங்களால் முடிந்தால் பண உதவியாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உதவலாம். அப்படி இல்லை அப்படின்னா பொருள் உதவியாக நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்ன உதவி வேணும் அப்படின்னு நீங்கள் கொடுக்கலாம். அதாவது செங்கலோ, சிமெண்ட்டோ, ஜல்லியோ, மணலோ, இல்லை இந்த கேட்டோ எதுனாலும் நீங்கள் வந்து டொனேட் பண்ணலாங்க. உங்களுடைய அந்த ஒரு ரூபா பணம் வந்து இந்த கோவிலில் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உதவி பண்ணுங்க. அப்படி முடியலை அப்படின்னா பரவாயில்லைங்க. இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.